Hi friends, Charlie Chaplin படங்கள் எல்லாம் பார்த்துட்டு சிரிக்காதவங்க இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் சார்லி சாப்ளினுடைய லைஃப் வந்து எவ்வளோ கஷ்டமானது தெரியுங்களா? சார்லி சாப்ளினுடைய அம்மா வந்து பார்த்தோன்னா நாடகத்தில் நடிக்கக்கூடிய ஒரு நடிகை. ஒரு நாள் நடிச்சிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வாய்ஸ் போயிருச்சு. அதை பார்த்த மக்கள் எல்லாருமே அதை கேலி கிண்டல் பண்ணி சிரிச்சாங்க. அதை தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கறக்காக தான் charlie chaplin வந்து அந்த மேடையில் பாடவே வந்தார். அவர் பாடின பாட்டுக்கு நிறைய கலெக்ஷனும் ஆச்சு. ஆனால் அந்த மேடையில் அவருடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு நினைச்சு பாருங்க. தன்னுடைய அம்மாவுக்கு வந்து குரல் போயிருச்சு, இதுதான் அவங்களுக்கு கடைசி மேடைன்னு அவர் நினைப்பாரா? தனக்கு ஒரு ஸ்டேஜ் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு அவர் சந்தோஷப்படுவாரா? இந்த உலகத்தில் நம்ம அழுதோம் அப்படின்னா நம்ம கூட சேர்ந்து அழுகிறதுக்கு யாருமே இல்லை. ஆனால் நம்ம சிரிச்சோம் அப்படின்னா நம்மளோட கூட சேர்ந்து சிரிக்கிறதுக்கு இந்த உலகமே இருக்குதுன்னு அதை புரிஞ்சுக்கிட்டாரு. charlie chaplin இருக்கும்போது தான் கஷ்டப்பட்டாரு அப்படின்னா இறந்ததுக்கு அப்புறமும் கஷ்டம் தான். charlie chaplin கடைசி வரைக்கும் அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப் வாங்காமையே அமெரிக்கா விட்டு வெளியில போயிட்டார். அதுக்கப்புறம் சுவிட்சர்லாந்தில் தான் வாழ்ந்தார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் சரியா 3 மாசத்துக்கு அப்புறம் அவருடைய பாடியை யாரோ கிட்னாப் பண்ணிட்டாங்க. ஆமாங்க, 1977 கிறிஸ்துமஸ் அன்னைக்கு அவருடைய பாடியை திருடிட்டு போயிட்டாங்க. எதுக்காக அப்படின்னா அவங்க ஃபேமிலி கிட்ட இருந்து பணத்தை வாங்கணும் அப்படிங்கறக்காக தான். ஆனால் 11 மாசங்களுக்கு கழிச்சு அவருடைய பாடியை வந்து திரும்ப கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச பாடி என்ன தெரியுமா பண்ணாங்க? இதுக்கப்புறம் எவனும் திருடக்கூடாது அப்படிங்கறக்காக 6 அடியில காங்கிரீட் பில்ட் பண்ணி அதுக்குள்ள அவருடைய பாடியை வந்து வச்சுட்டாங்க. hitler சார்லி சாப்ளினுடைய மிகப்பெரிய ஃபேன். அதனால தான் வந்து charlie chaplin மாதிரியே இவரும் மீசை வச்சுக்கிட்டார். என்ன ஒரு பொருத்தம் பார்த்தீங்களா? ஒரு மீசையை பார்த்தா உலகமே நடுங்குச்சு, ஒரு மீசையை பார்த்தா உலகமே சிரிச்சிச்சு. இந்த மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.